அந்த காலம் அது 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 அது.
ஏய் சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு. லே மச்சான், லே இங்கே வந்து நீ தட்டான் பிடிச்சிட்டு நான் போய் ட்ரெயின் நிப்பாட்டி வந்துடுறேன். ஆ சரிடா. சுக்கு புக்கு சுக்கு புக்கு சுக்கு புக்கு. ஏய் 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 நானும் போய் வரேன்டா. ஏய் என்னடா என்னை விட்டு பிடிக்கிறியா? ஏய் ஏய் அதை போடு.
என்ன அது, எவனையுமே காணும். இல்லை எங்கே போனானோ? டேய் இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ தட்டான் பிடிச்சிட்டு இருக்கேன்டா.
டேய் என்னடா தட்டான் பிடிச்சிருக்கீங்க? அங்கே பாருங்கடா, இடம் சூப்பராக இருக்கு, அங்கே வாங்கடா போய் விளையாடுவோம்.
ஆமாண்டா. என்ன இது? ஏ பரவாயில்ல பரவாயில்ல.
எறும்பு கடிச்சாலும் வா, நம்ம போய் அங்கே விளையாடுவோம் வா.
ஏய் நான் வந்தேன். ஏய் என்னடா விட்டுருவீங்க? ஏய் ஆமாண்டா, இடம் சூப்பராகடா நீ.
டேய் நான் அப்பயே சொன்னேன், நீ தான் கேட்கல இந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு.
ஆமா நான் சொன்னான்டா.
இவன் வேற வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னான்.
ஏய் என்ன வச்சு விளாடலாம்?
ஐஸ் பாய் விளையாடுமா?
ஆ விளாடலாம்டா.
ம் நீனும் உண்டு பறக்காதட்டி.
நான் வரேன்.
ஏய் விளாடுமா விளாடுவா. சாப்பிட்டு போடுமா?
ம் சாப்பிட்டு போடுவோம் வா. ஆமாம், நீ ஏன் இந்த கையில் போடுற?
எறும்பு கடிச்சிட்டு.
ஒரு எறும்பு வச்சு இந்த மாதிரியா பண்ணுவ?
சரி.
சா பூ த்ரீ போவோம்.
எவ்வளோ போடு? 3 போடணுமா?
சா பூ த்ரீ. ஏய் யார் அவன் இங்கே உட்காந்துருக்கான்?
யார் அவன்?
என்கிட்ட இருப்ப சோமசுந்தரம்.
டேய் நீனு விளையாட்டுக்கு வாடா.
ஏய் வா நம்ம கண்ணாமூச்சி போவோம்.
நாளைக்கு பரீட்சை, நான் விளாட வரமாட்டேன் பாடா.
ஏய் அப்புறம் டுக்கா விடுண்டா அவன்கிட்ட.
டுக்கா ருக்கா போ.
சரி சரி நான் வரேன். விளாட வரேன்னா பழம் விடுங்க.
ஏ சரிடா சரி.
பழம்
டுக்கா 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 போடு.
பழம்.
1 2 3 4. 4 பேர்லாம் போட முடியாது, 3 பேர் தான் போட முடியும்.
ஆ
அப்பனா நீ விளையாட்டுக்கு வேணாம் போ.
நான் விளா படிச்சுட்டு இருக்கேன்னா நான் விளையாட்டுக்கிட்ட வந்து சேர்த்து மாட்டீங்களா?
ஆ போடும்.
பார்த்துப்பேன்டா.
ஏய் ஆ மேலே தான் தப்பு, நான் போகிறேன், நீங்கள் 3 பேர் போடுங்க, நான் போகிறேன்.
ஏய் இல்லை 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 நான் ஃபஸ்ட் லாஸ்ட்டாக போடுறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு போடுங்கடா.
அப்போ நீ கோச்சிக்க மாட்டீல?
நான் கோச்சிக்க மாட்டேன்டா.
அப்போ நாங்கள் 3 பேர் போகிறோம், நீ போ.
ஆ போடுங்க போடுங்க. ஆ போடுங்க.
சா போ த்ரீ.
ஏய் அவன் போயிட்டான்.
ஏய் நீ போயிட்ட, அவன் போயிட்டான்டா, நீ வா.
ஏய் இப்போ நான் போடுறேன்டா.
இப்போ சா பூ த்ரீ.
ஏய் அவன் திருப்பி திருப்பி.
ஏய் அவனுங்க போல திரும்ப போடு. சா பூ த்ரீ. ஏய் நீ நம்ம 2 பேரும் தானா?
ஏய் நான் போயிட்டேன் நான் போயிட்டேன். ஏய் ஏய் ஒத்த காசு போட்டேன் நானு.
நீ போடு. சா பூ த்ரீ.
ஏய் மாட்டிக்கிட்டான்.
வச்சுட்டாங்க. 1 3 4 6 8 9 10. நான் வரப்போறேன்டா, கண்டுபிடிக்க போறேன். எங்கே போயிருப்பானோ? இங்கே போயிருப்பானோ? இல்லை இல்லை, இங்கே தான். இல்லையே. ஏ மாரிமுத்து, நீ ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீம் ஏஞ்சிரி, வெளில வா. கண்டுபிடிச்சிட்டோன்ன எப்படி? ராகேஷ் ரெண்டாவது ஐஸ்கிரீம் ஏஞ்சிரி, உன்னை பார்த்துட்டான் பார்த்துட்டான், ஏஞ்சிரி. இன்னும் தஸ்லி மட்டும்தான் கண்டுபிடிச்சா நம்ம பொத்த தேவையில்ல. எங்க இருப்பான்?
தப்பா
விடு விடு விடு, என்ன விடுங்கடா.
இந்த காலம் இது இது இது.
என்னாச்சே? யாருமே இல்லை, இங்கேயும் யாரும் இல்லை, கேமராவும் இல்லை. எடுத்து ரெண்டு தான் இப்போ. மாட்டிக்கிச்சு. ஆ வந்துட்டியா? நெட்டை ஆன் பண்ணும். வா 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 வா. Loading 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 loading. வா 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 வா. வந்துட்டான். இன்னைக்கு இவனை போடாமல் விட்ட மாட்டேன் இன்னைக்கு பாரு அவனுக்கு.
சரி, 60 ஒன்னோட கொடுத்து வைக்கிறானுங்க, டென்ஷனாக வருது.
ஆ ஓகே ஓகே.
டேய் கணபதி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய் யாரா நீ?
டேய் நான் ராகேஷ் ரலே. என்னடா நான் எக்ஸாம் படிக்காம என்னடா பண்ணிட்டு இருக்க செல்லுல?
ஏ எக்ஸாம்னா படிக்கணுமாடா, படா.
டேய் என்னடா கேம் விளாண்டுருக்கு? என்ன கேம் விளாடுற?
ஆ பப்புஜி
பப்ஜியா? டேய் முன்னே சொல்லாமடா.
நான் சொன்னால் மட்டும் பிடிங்கிற போறியா?
இப்போ பாடுறா புக்கா, படிப்பே தேவையில்ல எனக்கு. மச்சான் ஆன் பண்ணுறா, என்னையா எடுத்து விட்றா கேமில்?
ஆ ஏதோ படிக்க போகிறேன்னா
ஏச்சி சும்மா வந்து எடுத்து வந்தேன்டா பில்டப்புக்கு.
ஆட் பண்ணணுமோன்னு.
ஆன் பண்ணுறா.
சரி சரி ஓகே.
சூப்பர் ரலி. ஆ வந்துட்டாலே சூப்பர் ரலி.
வந்துட்டியா உள்ள?
மச்சான போடுண்டா மச்சான்.
என்னடா இருட்டா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை மச்சான், நாளைக்கு பேத்தின்னு ஒரு புயல் வருதாமே, அதுதான் இருட்டாக இருக்குதுடா.
அப்படியாடா? லே சரிடா, நீ கேமில்
மச்சான் அவனை அடிடா, அவனை அடி,
நீ மைண்ட் எங்கேயும் கொண்டு விடாது, கேமில் மட்டும்.
அவனை அட்டாக் பண்ணனா வீடு வீட்டை பூந்தான வந்துக்கிறான் மச்சான். அவன் சொல்கிறான் மச்சான்.
லே தூங்குறியாடா? லே மச்சான், லே அவனை ஆடுறா, லே அவனை சாவடிச்சு தான்டா இது பண்ணணும்.
இல்லை மச்சான் சொல்கிறான், அவனை சொல்கிறான்டா. மூக்க அடங்கினேன்.
லே லே சாவடுறா. லே ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க, போய் ஒளிஞ்சிக்க, ஒளிஞ்சிக்க ஒளிஞ்சிக்க.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் இந்த
ஐயோ டி உளவாளி வந்திருக்கான், அவன் தாக்கு.
அவனை சுடணும்.
டி அவன் இது ஏன்டா அழுகுற?
மச்சான் கண்ணு குத்திட்டான், சுட்டுட்டான்.
டி அவன் அதாங்கடா அடி, அவன் 2.0 தானே?
இல்ல அவன் குட்டியா இருக்கான். 3.0.
அட்ரா டி, அவன் அவங்கள அடிக்க வரான்டா. அங்கேயா? டி அங்க போமா?
மச்சான் அங்கேயே போவோம் வா.
வழி போக துணை.
என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி பேசுற?
சாரி மச்சான், தொண்டை சரியில்லை. அந்த காலத்தில் ஆலமரத்தடியில் தென்றல் காற்றுல கபடி, கில்லி, ஊஞ்சல், கண்ணாமூச்சி, பம்பரம், கோலி குண்டு, பல்லாங்குழின்னு நிறைய விளையாட்டு விளையாண்டுருக்கோம். ஆனால் இப்போது ஒரே இடத்துல உட்காந்து கேமு அது இதுன்னு விளையாண்டு ஒரே சோம்பேறி ஆயிரம்டா. mobile phone யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பாதிப்புலாம் ஏற்படுதுன்னு ஒரு படத்தை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.